Veeramani கண்ணனின் அன்பான வணக்கங்கள். பக்தி நேரம். இன்றைய ஆன்மீக தகவலிலே இந்த வாரம் முழுக்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான அற்புதமான வழிபாட்டு முறைகளையும் நாம் போக வேண்டிய திருத்தலங்களையும் பார்த்து வருகிறோம். நேற்று அஸ்வினி, பரணி, கிருத்திகை பார்த்தோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னா ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை. ஆஹா, முதலில் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி என்னங்க, கண்ணன் பீரந்தான் எங்கள் மன்னன் பீரந்தான். என்ன ஒரு அற்புதமான பாடல். வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான், மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான், சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தின் தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாஸ்மானம் சிருஜாமியம். நேயர்களே, ஜென்ம நட்சத்திரத்தன்று பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விநாயகப் பெருமானை வேண்டி குலதெய்வத்தை மனதில் வைத்து கிருஷ்ண பகவானுக்குரிய நீல வஸ்திர, ஏன் நீல வண்ண கண்ணாவாடா, நீல நிற பட்டிலே அழகாக உங்களது அந்த பத்து ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ வைத்து முடிந்து வைத்து கிருஷ்ணர் படம், முடிஞ்சா வெண்ணத்தாழ் கிருஷ்ணருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தை வச்சுக்கோங்க. அதுதான் ரோகிணி நட்சத்திரத்தின் கிருஷ்ணர் ஆக்சுவலாக. அதே மாதிரி இந்த க கோவர்தனகிரி ஒத்த கையில் மலையை வச்சுருப்பார், அந்த படம் கூடுமானவர்கள் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வந்து கிருஷ்ணர் வந்து நீங்கள் நிறைய பேர் காளிகை நடத்துகிற ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, அதையும் வச்சுக்காதீங்க. வெண்ணெய் உண்ட கண்ணன் அந்த படத்தை வச்சுக்கோங்க. அந்த படத்தை வைத்து அழகாக கிருஷ்ணனுக்கு நல்ல வெண்ணெய், அற்புதமான வெண்ணெயை நைவேத்தியமாக வையுங்கள். கிருஷ்ணனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் தாமோதராய வித்மஹே ஹரிவல்லபாய தீமஹி தன்னோ ஸ்ரீ கிருஷ்ண பிரச்சோதயாது என்று கண்ணனை மனமாற நினைந்து மாலே மணிவண்ணா அற்புதமான ஆண்டாள் திருப்பாவையை பாடி கிருஷ்ண பகவானை துதித்து பரித்ராணாய சாதூனாம் வினாச்சாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எனக்கு நடக்கின்ற அதர்மங்கள் அனைத்தையும் அந்த அதர்மத்தை வெற்றி கொண்டு தர்மத்தை நிலைநாட்டி என் வாழ்க்கையிலே விளக்கேற்று கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
பக்தர்களை, அழகாக கிருஷ்ண பகவானுடைய இந்த பாடல்களை பாடி கிருஷ்ணனை ஆராதித்து ராதா கிருஷ்ணா சமேத கிருஷ்ணா என்று கிருஷ்ணனை பாடி கிருஷ்ணனின் அனுகிரகத்தை பெற்றிடுங்கள். வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். அதே போன்று மற்றொரு ஜென்ம நட்சத்திரமான ரோகிணி என்று வரும்பொழுது என்ன பண்ணுங்க, உங்களுடைய நவக்கிரக அதிபதி யாருன்னா சந்திரன், சந்திர பகவான். ஆகவே சந்திரனுக்குரிய அற்புதமான காயத்ரி மந்திரத்தையும் எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களை போற்றி திருவருள் தருவாய், சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. இதில் ஒரு பியூட்டி பாருங்க, சில நேரம் ரோகிணி நட்சத்திரமும் திங்கக்கிழமையும் ஒன்றா வரும். அந்த இடம்லாம் நான் சொன்ன மாதிரி ஹைலி வைப்ரண்ட். உங்களுக்கு ஒரு பலன்களுக்கு மேல் பத்து பலன், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் இல்லை, ஒரே கல்ல அஞ்சு மாங்காய் அடிக்கிற ஒரு இது வரும் உங்களுக்கு சான்ஸ். ஸோ அன்றைக்கெல்லாம் கெட்டியமாக தெய்வத்தை காலை பிடிச்சுன்றங்க. இப்பொழுது நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்னவென்றால், நீங்கள் வழிபட வேண்டிய ஆலயம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாண்டவதூத பெருமாள். இவரை கொண்டு போய் இந்த கோயிலுக்கு போய் நின்று மனதார அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். அங்கே நீங்கள் அபிஷேகம் பண்ண முடியாது, ஏன்னா அந்த புணுகு தடவை இருப்பாங்க. ஸோ அந்த பாண்டவதூத பெருமாள் பெருசாக இருக்கும். பாண்டவதூத பெருமாள், பாண்டவதூத பெருமாளை தரிசியுங்கள். அதே போன்று சந்திரனின் அற்புதமான ஸ்தலமான கீதை சொன்ன கண்ணன் நல்லிக்கேணியிலே நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்குள் ஒன்றான எம்பெருமான் ஸ்ரீ வேங்கடகிருஷ்ணன் பார்த்தசாரதி பெருமானை கண்ணார காணுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தன்று நீங்கள் வழிபட வேண்டிய ஆலயம், மீண்டும் சொல்கிறேன், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பாடகம் என்ற ஊரிலே பாண்டவதூதர் ஆலயம். அதாவது காஞ்சிபுரத்தில் அந்த குட்டி கிராமம், அதுக்கு பேர் திருப்பாடகம்னு பேர். அந்த திருப்பாடகத்தில் உள்ள பாண்டவதூதர் ஆலயத்திற்கு சென்று கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குங்கள். வாழ்க்கை இனிதாக அமையும். அதே போன்று சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரம், அதாவது நான் சொன்ன மாதிரி சந்திர பகவானுக்கு பிடித்தமான திங்களூரிலே சந்திர பகவானை தரிசியுங்கள். திங்களூர் ஈஸ்வரனை வேண்டுங்கள், திங்களேஸ்வரர். அதே போன்று முடிந்தால் பார்த்தசாரதி பெருமாளுக்கு செல்லுங்கள், ஆலயத்திற்கு செல்லுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும். கிருஷ்ணர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். மிருகசீஷ நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம் மிருகசீஷ நட்சத்திரம். சந்திரமுகி படத்தில் கூட நம்ம ரஜினி வடிவேலு சேர்ந்து ஒரு அற்புதமான காமெடி பண்ணுவாங்க, லட்சத்தில் ஒருத்தருக்கு தான்ப்பா வரும் அது அப்படின்னு. அப்பேற்பட்ட அற்புதமான நட்சத்திரம் மிருகசிரீஷ நட்சத்திரத்தின் தெய்வம் யாருன்னா சந்திரசூடேஸ்வரர் சிவபெருமான்.
நல்ல சிவபெருமானுடைய ஆனந்தமான ஒரு தரிசனம். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விநாயகப் பெருமானை வேங்கி குலதெய்வத்தை வணங்கி இதே மாதிரி அழகா சிவப்பு கலர் வஸ்திரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, குலதெய்வத்துக்கு தட்சணை முடிந்து வைத்து சிவபெருமானுக்குரிய அற்புதமான ஸ்லோகங்கள் தமிழில் எவ்வளவோ இருக்குது, சிவபுராணம் ஒன்று போதுமே. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியெடுக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க. சிவபுராணத்தை படியுங்கள். சிவபெருமானுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படையுங்கள். தூப தீப ஆரத்தி காட்டுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் போக வேண்டிய தலம் திருவாரூரிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் இருக்கும். நீங்கள் பார்க்க வேண்டிய சந்திர சூடேஸ்வரர் ஆலயம். அங்கே போய் நல்லா உங்கள் பேர் அர்ச்சனை பண்ணுங்க. மிருகசீஷக்காரங்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதோ அதோடு இல்லாமல் இந்த சோமவாரமும் மிருகசீஷமும் ஒன்றா வரும் சில நேரம். அப்போ சோமவாரம் விரதம் இருந்து இந்த சந்திரசூடேஸ்வரர், இந்த சந்திரசூடேஸ்வரர் நீங்கள் வேற எங்கே பார்க்கணும், வேற எங்கே பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? சார் அவ்வளோ தூரம் போக முடியாது சார், பக்கத்தில் சொல்லுங்கள் சார். போங்க, காஞ்சிபுரத்தில் சங்கர மடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எப்பவும் பூஜை நடக்கும். மா பெரியவாளே தன் கையால் அபிஷேகம் பண்ணுவா. சந்திரசூடேஸ்வரரை அங்கே போய் தரிசனம் பண்ணணும். இவ்வளோ விஷயம் இருக்குங்க. அதே போன்று மிருகசீஷ நட்சத்திரத்தின் ந நவக்கிரக அதிபதி யார் தெரியுமா? செவ்வாய். எங்க பாருங்க கனெக்டிவிட்டி பாருங்க. அங்காரகன் வைத்தீஸ்வரன் கோயில் நேராக விழுந்துருங்க சாஷ்டாங்கம்மா. வைத்தியநாத சுவாமி போய் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. மிருகசீஷ நட்சத்திரக்காரர்கள் நவக்கிரக அதிபதியான செவ்வாய் ஸ்தலம் அங்காரகன் வைத்தீஸ்வரன் கோயில் போய் வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி உடனுரை வைத்தியநாத சுவாமியை போய் தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க. மிருகசீஷ நட்சத்திரம் அத்தனை நன் பலன்களை கொடுக்கும். நான் திருப்பி சொல்கிறாங்க, இந்த வழிபாட்டு முறைகளும் திருத்தலங்களும் போகிறதுனால என்ன ஆகும்னா பேட் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போயிடும், நல்ல எனர்ஜி லெவல் இருக்கும், பேட்ரி டி உங்களுக்கு அப்படியே பேட்ரி டவுன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு அப்படியே எலிவேட் பண்ணி கொடுக்கும். அதுதான் சூப்பர். ஸோ அதை மறக்காமல் செய்யுங்கள். அதே போன்று மிருகசீஷ நட்சத்திரத்தின் அதிபதியான நவக்கிரக அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாது. சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் எப்படி பார்த்தோம்? சூரியன் வந்து நவகிரக அதிபதி, முருகன் வந்து இஷ்ட தெய்வம். இங்க பாருங்க, அப்படியே உல்டா மிருகசீஷத்துல செவ்வாய் அங்காரகன், இங்க முருகன். அப்பா யாரு? மிருகசீஷ அதிபதி தெய்வம் யாரு? சிவபெருமான். பாத்தீங்களா எப்படி இன்டர்லிங்க்டுன்னு? இதுதான் ஒரே ப்ரேயர்ல அப்பா மகன் ரெண்டு பேரையும் மனசு குளி குளிப்பாட்டி நம்ம அப்படியே அந்த நல்ல பலனை அப்படியே டப்புன்னு கிராப் பண்ணிடணும். ஸோ மறவாமல் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிருகசீஷம் நட்சத்திரங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம், வழிபட வேண்டிய நவகிரக அதிபதியுடைய ஸ்தலம், இதெல்லாம் தான் பண்ணிடுங்க. அடுத்தது நாம் காண இருக்கும் நட்சத்திரம் திருவாதிரை. ஆஹா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேஷா எங்கள் அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமர்தானவா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர்ச்சில் அம்படி வாழ்த்தி வணங்குவாம். நேயர்களே, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தில்லை அம்பல நடராஜர் சிவபெருமான். என் அப்பன் அம்பலவாணன் சிற்சபேசன் ஈசா சபேஷா ஸ்ரீ பரமேஸ்வரா போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ. அந்த ஆடல் வல்லான் தில்லையம்பல நடராஜனை மறக்காமல் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அற்புதமாக விநாயகர் பூஜையை முடித்து மனதில் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு நடராஜ பெருமானை மனதில் நினைத்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள்ளாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று நூத்தி எட்டு வில்வத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிவாய நமக, ஓம் பரமேஸ்வராய நமக, ஓம் சம்பவே நமக. தமிழார்ந்த ஆடல் வல்லானே போற்றி, அழகிய ஈசனே போற்றி, ஆடும் கூத்தனே போற்றி, சிவகாமி உடனறியும் சிதம்பரேஸ்வரா போற்றி, இப்படி தமிழில் போற்றி வழிபாடு செய்து என் அப்பன் தில்லையம்பல நடராஜ பெருமானுக்கு அற்புதமான வெண்பொங்கல் நைவேத்தியத்தை வைத்து அழகாக பூஜைகளை பண்ணி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் சிதம்பரம் தில்லையம்பல நடராஜனை கொண்டு தரிசியுங்கள். வாழ்வில் எல்லா மங்களம் வந்து சேரும். அதே போன்று திருவாதிரை நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் தெரியுமா? ராகு. இந்த ராகு பகவானை ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்க பிரார்த்தனை பண்ணி கொண்டு நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் என்ன தெரியுமா? திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி. அந்த ஆலயத்திற்கு சென்று உங்கள் பெயரில் ஜென்ம நட்சத்திரத்தில் அர்ச்சனை பண்ணி முடிந்தால் ராகுவிற்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். ராகு மனம் குளிவான். ராகு போல் கொடுப்பானும் இல்லை, ராகு போல் கெடுப்பானும் இல்லை. நான் சொல்றேங்க எவ்வளோ வாட்டி, லைஃப்ல வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கிரகம் ராகு, மாத்ருஸ்தானம்.
ஜாதகத்திலே மாத்ருஸ்தானம் வந்து ராகு. அம்மா ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி இருக்கும் லைஃப் தெரியல உங்களுக்கு? அம்மாவோட பெரிய சப்போர்ட் உலகத்திலே யாரும் கிடையாது. ஆகவே பக்தர்களே, இந்த ஜென்ம நட்சத்திரங்களுடைய வழிபாட்டு முறைகளை நாம் செய்ய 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 என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த இடத்துக்கு நம்மளுடைய டைம் ரொம்ப நல்லா இருந்து, நம்மளுடைய கிரக நிலைகள் நமக்கு அனுகூலமாக இருந்து, இந்த ப்ரேயர்ஸோட நம்ம இதையும் செய்ய இன்னும் வாழ்க்கை மேன்மை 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 அடைந்து ஒரு நல்ல நிலைக்கு நாம் எல்லோரும் செல்லலாம். அதற்காகத்தான் இத்தனை வழிமுறைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஹாப்பியா உங்களுக்கு? அதுதான் முக்கியம். ஏனென்றால் இன்றைக்கி வந்து நோய் நிறைய இருக்குங்க, மருந்து கம்மியாக இருக்குது, மருந்து நிறைய இல்லை இன்னைக்கு. அதனால தான் தேடி தேடி பக்தி நேரத்துக்காக நம்ம ஸ்கிரிப்ட் எடுத்து பிரம்மாண்ட புராணத்தின் அற்புதமான தகவல்களை உங்களுக்கு சொல்வதில் அத்தனை மகிழ்ச்சி எனக்கு. என்னுடைய நண்பர் கூட சொன்னார், இல்லைங்க ஜோசியம் மாதிரி ஆயிடுங்க அப்படின்னு. நான் ஜோசியம் சொல்லலை, மீண்டும் குறித்து கொள்ளுங்கள். நான் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வழிபாடு முறைகள் மற்றும் அவர்கள் போக வேண்டிய திருத்தலங்களை பற்றித்தான் சொல்கிறேன். அதுதான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அதை மனதில் என்றென்றும் ஆணித்தரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தேழு ஜென்ம நட்சத்திரம் ரவுண்ட் the clock வருங்க, மாதம் ஒரு வாட்டி வரும். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு நட்சத்திரம் நடராஜரை ப்ரே பண்ணுங்க, திருவாதிரை நட்சத்திரம். ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் வரும்போது நீங்கள் வந்து ராகுவை ப்ரே பண்ணுங்க. ராகுவை பிரீத்தி பண்ணுறதுக்கு நாகநாத சுவாமி கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா ராகுவோட அதி தெய்வம் யார்? துர்க்கை. துர்க்கை அம்மன் காலை போய் பிடிங்க. பக்கத்தில் உள்ள துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போங்க. அதாவது நான் சொல்றது நாகநாத சுவாமி கோயிலுக்கு போக முடியாதவர்கள் இந்த நீங்கள் கேட்கலாம், அது ஏங்க ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி தான் போகணும்னு நீங்கள் கேட்கலாம். அதில் தான் சூட்சமே இருக்குது. ஏன்னா ஜனன காலத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய தேவதை ஆசியோடு தான் நீங்கள் பிறக்கிறீர்கள் இந்த பூலோகத்தில். ஆகவே அந்த நட்சத்திரத்துக்குரிய தேவதைக்கு நீங்கள் செய்யும் ஒரு மரியாதை தான் அன்றைய ஜென்ம நட்சத்திரத்தன்று நீங்கள் வந்து போய் வழிபாடு பண்ணுறது. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் வந்து சில பேருக்கு நட்சத்திரமே தெரியாது. நான் உங்களை தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன், இன்றைக்கு விஞ்ஞானம் அவ்வளோ வளர்ந்துருக்கு. தயவு செஞ்சு உங்களை உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இது என்னன்னு தயவு செஞ்சு நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் வந்து it plays pivotal role. ஜென்ம நட்சத்திரங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய வைப்பு உங்களுடைய வாழ்க்கையில். அதுதான் சென்டர் போல் உங்களுக்கு ஆக்சஸிங். ஸோ அதை தயவு செய்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்து வைத்துக்கொண்டு ஜென்ம நட்சத்திரங்களுக்கு உண்டான வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் போக வேண்டிய திருத்தலங்களையும் போய் நல்லா தரிசனம் பண்ணுங்க.
அதுதான் நான் சொன்னேன். அதாவது மூணு மூணாக நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அப்போ தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியும். மோரோவர் இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆப்ஷன் கொடுத்தேன் பாருங்கள், மிருகசீஷத்துக்கு ஆப்ஷன் கொடுத்தேன், இப்போ திருவாதிரைக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். எப்படி எவ்வளவு ஆப்ஷன் பாருங்கள். உங்களுக்கு வழிபாடு செய்வதற்கா பஞ்சம்? அப்போ என்னங்க நமக்கு லைஃப்பில் இதை விட ஒரு மருந்து வேணுமாங்க உங்களுக்கு? என்ன இதை விட நோய்க்கு சிறந்த மருந்து என்ன வேணும்? கொடிய நோய்க்கு நல்ல மருந்தே தீர்வாகும். அதுதான் பக்தியும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் தெய்வம் வந்து நடராஜ பெருமான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதில் இன்னொரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. இந்த சிதம்பரத்தில் நீங்கள் தரிசிக்க போகும்பொழுது அங்கேயே திருமூலருடைய ஜீவ சமாதி இருக்குது. அந்த திருமூலருடைய ஜீவ சமாதியை வணங்கி பக்கத்திலேயே பக்கத்திலேயே திருச்சித்திரக்கூடம் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியும் இருக்கிறது. அதையும் சுற்றி வாருங்கள். ஏன் தெரியுமா? சிதம்பரம் போகிறது எப்போவுமே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சிதம்பரத்துக்கு போகக்கூடாது. ஆக்சுவலாக சிதம்பரம் போகிறதுக்கே ஒரு வழிபாடு இருக்குது. என்னன்னா ஸ்ட்ரைட்டாக நேராக தில்லைக்காளி இருக்குது. முதல்ல தில்லைக்காளி போய் வழிபடுங்க. நான் ஏன் தில்லைக்காளி சொன்னேன்? தில்லைக்காளி வழிபடுறது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். திருவாதிரை வந்து உங்களுக்கு வந்து ராகு தான் வந்து நவக்கிரக அதிபதி. ஸோ ராகுவுடைய அதி தெய்வம் யார்? துர்க்கை, காளி. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு தில்லைக்காளியை போய் பாருங்கள். தில்லைக்காளியை தரிசனம் செய்துவிட்டு அவளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து உங்கள் பேர், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு அம்பாளை வேண்டின்ட்டு முடிந்தால் துர்க்கை சுக்தம் ஜாதவேத சேசன வாம சோம மராதீயதோ தெரிந்தவர்கள் சொல்லுங்கள், அத்தனை புண்ணியம். அதே போன்று வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணை ஆள்பவள் தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. இதை பாடி ஆராதனை செய்து தில்லைக்காளியை பார்த்துட்டு நேரம் அப்படியே வந்துடுங்க சிதம்பரத்துக்கு. உள்ளே வந்தீங்கன்னா சிவகாமியை பார்த்துட்டு, ஏன்னா முதல்ல அம்மா தாங்க, அம்மையே அப்பா ஒப்பில்லாமணின்னு தானே சொல்கிறோம். அம்மாவை பார்த்துட்டு நேராக ஆடும் கூத்தன் தில்லையம்பல கூத்தன்ட்ட வந்துட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. முடிந்தால் வில்வ மாலை சாற்றுங்கள். வெளியவே இருக்கும் வில்வ மாலையை வாங்கிட்டு போங்க. வில்வ மாலை அந்த ஆகா காட்டுவாங்க, சிதம்பரம் ரகசியம், அந்த அரூபமாக இருப்பார். அங்கே வில்வ மாலையை சாற்றிட்டு நடராஜரை வேண்டின்னு என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் லெஃப்டில் வந்தீங்கனாலே திருச்சித்திரக்கூடம் கோவிந்தராஜ பெருமாள், அவரை போய் தரிசனம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? திருவாதிரை ஹரியும் சிவனும் ஒன்று. நீங்கள் போக வேண்டிய மற்றொரு திருத்தலம் சங்கரன் கோவிலில் இருக்கும் சங்கர நாராயணர் கோவில். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் அங்கேயும் போகலாம். ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் நாம் சொல்வதில்லை. அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்.
அறிந்தவர்கள் சூட்சுமத்தோடு போய் வணங்க உங்களுக்கு நற்பலன்கள் நற்பலன்கள் மேல் நன்மைகள் கைமேல் பலன் வந்து கொண்டிருக்கும். அதுவும் பாருங்க, திருவாதிரை களி ஆருத்ரா தரிசனம்னு ஒன்று வருது பார்த்தீங்களா? நம்மளுடைய ஹிந்து கேலண்டரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் வரும். அத்தனை விசேஷங்க. திருவாதிரை ஆதிரை நாயகன்னே பேர் நடராஜருக்கு, ஆதிரை அழகன்னு பேர். ஆஹா, மண்ணாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கி நடி முடியும் நீ. நடராஜ பத்தை பாடுங்க, சொல்லுங்க, வாயால சொல்லுங்க. இன்னொன்றுங்க, நான் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள் கூறும் பொழுது புக்கை பார்த்து சொல்லுங்க, தப்பு இல்லை. வாய் விட்டு சொல்லுங்க. மனசுக்குள்ளேயே அப்படியே எக்ஸாம் படிக்கிற மாதிரி படிக்காதீங்க. ஏன்னா இது அகாடமி கிடையாது, bhakthi. நல்லா வாய் விட்டு சொல்ல சொல்ல தமிழ் வந்து இந்த பல்லு உடைய உடைய அந்த bhakthi நாதம் இறைவனின் ஆழ் மனதை போய் தொடும். அதுதான் முக்கியம். ஆகவே எந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்தாலும், அது தமிழாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, பாடலாக இருந்தாலும் சரி, நல்லா வாய் விட்டு பாடுங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். சேக்கிழார் பெருமானின் முதன் முதல் இதுதாங்க தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கு உண்டான அரிச்சுவடியே இதுதான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன். பிறையை அணிந்த நிர்மல வேணியனாக காட்சி தருகிறான் என் தில்லையம்பல நடராஜன். அழகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான். அழகியல் சோதியனாக, சோதி வடிவமாக அம்பலம் திருச்சிற்றம்பலத்தில் ஆடும் கூத்தனாக மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அப்பேற்பட்ட சிலம்பை தாங்கிய பொற்பாதத்தை வணங்குகிறேன் நான் அப்பனே ஈஸ்வரா என்று சேக்கிழார் மனமுருகி பாடுகிறார். உலகிலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இதுதாங்க மெயின் பிரேயர் நடராஜருக்கு. இதை சொன்னாலே போதுங்க. பதினோரு வாட்டி சொல்லுங்க கண்ணை மூடின்னு ஜம்முன்னு அப்படி டான்ஸ் ஆடி உங்க முன்னாடி காட்சி தருவார் நடராஜர். நடராஜர்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குங்க. உங்களை ஜம்முன்னு அப்படி தூக்கின்னு போயிடுவார் ஜம்முன்னு வாழ்க்கையில். அப்பேற்பட்ட ஒரு சக்தி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இருக்கிறது.
ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மறக்காமல் நடராஜ பெருமானை வணங்கி, திருவாதிரை நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதியான ராகு பகவானை வணங்கி வாழ்க்கையில் பல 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 மாற்றங்களை கண்டு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு, நாளை மீண்டும் பக்தி நேரத்தில் மற்றும் ஒரு மூன்று நட்சத்திரத்தோடு என்ன தெரியுமா? புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த நட்சத்திரங்களின் வழிபாட்டு முறைகளையும் போக வேண்டிய திருத்தலங்களையும் காண்போம். வணக்கம். என்றும் நன்றியுடன் Veeramani Kannan.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.